கதிரு, எதுக்கும் நீ ஒரு முறை மலரை பார்த்து பேசிட்டு வாயா.
தங்கச்சி, நீ எதுக்குமா பயப்படுற? இந்த கல்யாணம் நடக்கும். செத்து போன என் மச்சான் முருகேசன் மேல சத்தியமா சொல்றேன், மலருக்கும் கதிருக்கும் கல்யாணம் நடக்கும். அதுவும் மலர் வழி சம்மதத்தோட நடக்கும்.
மாமா, சிதம்பரம் ரொம்ப மோசமானவன். இப்ப அவன் கூட பாரதியும் சேர்ந்திருக்கா. நாம ஜாக்கிரதையா இருக்கணும். மாமா, நீங்க இப்ப எதுக்கும் என்னையும் வீட்டுக்கு கூட்டு போங்க. நான் மலர்விழி பார்த்து பேசுறேன். ஏன்னா மறுபடியும் அவங்க வேற ஏதாவது ஒரு வேலை பண்ணி மலர்விழியை குழப்பிடக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் சொல்றேன்.
மாப்பிள, இது சாதாரண கல்யாணம் இல்லை. கோர்ட்டு கொடுக்காத தண்டனையை நீங்க கொடுக்கணும். இது நீங்க உங்க அப்பனுக்கு பண்ண வேண்டிய காரியம். என்ன தடை வந்தாலும் அதை நீங்க உடைச்சு நீங்க மலர் கழுத்துல தாலியை கட்டணும். கட்டுவீங்க. நீங்க யாரு? என் மச்சான் முருகேசனோட ரத்தமாச்சே. நீங்க வாங்க மாப்பிள.
சரி மாமா.
கதிரு,
என்னம்மா?
மலர்கிட்ட பக்குவமா சொல்லு. தேவி என் மனசுல இல்ல, என் அப்பனை கொன்னவனோட மகன் இப்பதான் தெரிஞ்சது, அப்பவே என் மனசுல இருந்து தூக்கி போட்டுட்டேன்னு சொல்லு. அம்மாவுக்காக நான் உன்னை கல்யாணம் பண்ணல, எனக்கு புடிச்சு போய் தான் இந்த கல்யாணம் நடக்குதுன்னு சொல்லு. அதுதானே உண்மை.
பின்ன அவனுக்கு பிடிக்காம கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். நீங்கள் கிளம்புங்க.
வாங்க மாமா,
ஆ அத்தா, நீயும் வர்றியா?
இல்லண்ண, கதிராச்சு மலராச்சு, நான் எதுக்கு இடையில, நீங்க போயிட்டு வாங்கண்ண.
ஆ சரி, வாங்க மாப்பிள.
வாங்க மாமா. ஏய், கரெக்டான சமயத்துல தான் வந்தேன். கொஞ்சம் பைக் சாவி கொடு, வெளில போயிட்டு வந்துடுறேன்.
எங்க போற? நானும் வரேன்.
நீ இருடா, நானும் மாமா போயிட்டு வந்துடுறோம். இந்த வண்டியை திருப்பிக்கிறேன் மாமா.
ஆ சரி மாப்பிள.
ஏறிக்கு மாமா.
ஆ ஆ.
ராமு, அந்த சிதம்பரம் பெரிய கில்லாடி தான் போ.
என்ன மாமா சொல்றீங்க?
எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்த நினைச்சு தேவியை அனுப்பி மழை விட்டு அள வச்சிருக்கான் அந்த சிதம்பரம். பாவம், மலரும் கொஞ்சம் மனசு இறங்கிச்சு போல இருக்கு. எனக்கு கல்யாணம் வேண்டாம், அந்த தேவியை பார்த்தா பாவமாக இருக்குன்னு சொல்லி அழுதுருக்கு. அதான் பேசி சரி பண்ணுறதுக்கு கதிரு சோமண்ண வீட்டுக்கு போயிருக்கான். சாப்பிட்டியா ராமு? வாயா சாப்பிட்லாம்.
இல்ல நீங்க போங்க மாமா, நான் மொபைல் ரீசார்ஜ் பண்ணிட்டு வந்துடுறேன். நீங்க போங்க.
ஆ சரி போ.
வாங்க மாப்பிள்ள, வாங்க, உள்ள வாங்க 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 மாப்பிள்ள வாங்க, உட்காருங்க உட்காருங்க மாப்பிள்ள.
வாங்க மாமா, அக்காவை பார்க்க வந்தீங்களா?
இல்லையா, நான் வந்து அப்பா விட்டு போலான்னு வந்தேன். ஏன் உன்னையும் பார்க்கலாம் தான் வந்தேன்.
பார்த்தா அப்படி தெரியலையே.
வேற எப்படி தெரியுது?
மாப்பிள்ள, அந்த வாயாடிக்கிட்ட பேச்சை கொடுக்காதீங்க, அப்புறம் உங்களால் மிஞ்ச முடியாது. கையில் நீ போய் அக்காவை வர சொல்லுமா, அப்படியே மாப்பிள்ளைக்கு காப்பி போட்டு கொண்டு வர சொல்லு.
ம் ஆ ம் மாட்டினீங்களா? நீங்க அக்காவை தானே பார்க்க வந்திருக்கீங்க.
எங்கப்பா பெரிய வாயடியா இருப்ப போல இருக்கே.
மாமா, அப்படி இல்லைன்னா இந்த காலத்துல வேலைக்காகாது. ஆ மாமா, சியா டீயா?
அப்படின்னா
காஃபியா டீயான்னு கேட்டேன்.
ஆமா, நீ ஏதோ ஒன்று கொண்டு வா போ.
ஒரு நிமிஷம், உங்க ஆளை வர சொல்றேன்.
எல்லாம் அவங்க அக்கா செல்ல மாப்பிள்ள, தங்கச்சியே ஒன்றும் சொல்ல விட மாட்டான்.
இந்த காலத்துல பொண்ணுங்களை தைரியமா வளர்க்கணுமாமா. அந்த காலம் மாதிரி யார்ட்டையும் பேசக்கூடாது, கலகலப்பா இருக்கக்கூடாதுன்னு வளர்த்தோன்னா அது இந்த காலத்துக்கு சரியாவே வராது.
கயல் தான் மாப்பிள்ள அப்படி, மலர் பேசுனா சத்தமே வராது. ரெண்டு பேரும் தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் என்னமோ கயல் தனியாக உட்காந்து பேசுகிற மாதிரியே இருக்கும்.
மேடம், காஃபியை நான் போட்டுமா நீங்க போடுறீங்களா?
ம் ஏய், அப்பா தான் காஃபி குடிக்க மாட்டார்ல, போ போய் டீ போட்டு கொடு.
அது எங்களுக்கு தெரியாதா?
எல்லாத்துக்கும்.
இது ஸ்பெஷல்.
ஆ,
நீ போட்டு கொடுக்குறியா இல்ல நானே போட்டு கொடுக்கணுமா?
நான் ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருக்கேன்ல, ப்ளீஸ்டா நீயே போட்டு கொடு, என் செல்லம்ல. ஆமா, என்ன ஸ்பெஷல்? அப்பா கெஸ்ட் யாராவது வந்திருக்காங்களா?
அப்பா கெஸ்ட் இல்ல, உன்னுடைய ஆளு.
ஏய், ஏதாவது உளறிட்டு இருக்காத, நான் போறேன்.
ஹலோ, நீ போயிட்டா யார் காஃபி கொடுக்கறது?
நீ வீட்ல தானே இருக்க, நீயே கொடு.
சாரி, உன்னோட வருங்காலத்துக்குலாம் நான் கொடுக்க முடியாது.
என்னடி ஆச்சு உனக்கு?
உன்கிட்ட ஏதோ பேசணுமா, கதிர் மாமா வந்திருக்காரு.
அவரு என்கிட்டயா? என்ன என்ன பேசணும்? எது எதுக்கும் தாங்க?
எதுக்கு இப்படி டைப் அடிக்கிற? அதான் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுல்ல, பார்க்கணும்னு தோணிருக்கோம். மாமாவா வந்தாரா இல்ல நீ ஃபோன் பண்ணி வர சொன்னியா?
சத்தியமா இல்ல. எனக்கு அவர் மொபைல் நம்பர் கூட தெரியாது. நான் அவர்கிட்ட போன்ல பேசினது கூட இல்ல. அவரும் என்கிட்ட போன்ல பேசினதே இல்ல. நீ ஏண்டி இப்படிலாம் நினைக்கிற?
போதும் போதும், உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? இப்ப நீ காஃபி போட்டு கொடுக்க போறியா இல்லையா?
முடியாது, நீயே போட்டு கொடுப்போ.
அக்கா, அவர் உன் ஆளு, நீ தான் கொடுக்கணும். பொண்ணு பார்த்தப்ப கொடுத்தல, இப்ப என்ன வியூ பண்ற?
அப்போ ஓகே. இப்போ என்னமோ.
ஏ வா அக்கா.
அப்படியா?
வாங்க காஃபி.
ஆ Thanks. மாமாக்கு
ஆ, அப்பா டீ தான் குடிப்பாங்க, நான் போட்டு கொண்டு வரேன்.
ஆ மலரு இருமா, மாப்பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டு நான் போய் போட்டு குடிச்சுக்கிறேன்.
கொஞ்சம் பேசணும்.
பேசுங்க.
இல்லை இது இங்கே இல்லை, வெளியில போய் பேசலாமே.
பக்கத்து வீட்டில் எல்லாரும் பார்ப்பாங்க.
இல்லை வெளியிலனா வீட்டுக்கு வெளியவே இல்லை, அப்படியே கொஞ்சம் பக்கத்தில் போய்.
இந்த தெருவில் எல்லாருமே அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க. நாம இங்கே பேசலாமே.
லூஸ் அக்கா, மாமா பார்க் இல்ல ரெஸ்டாரண்ட் போலாமான்னு கேக்குறாரு.
இல்லை நான்
நான் ஆஃபீஸ் போகணுமே.
நீ தேற மாட்ட.
இல்லை ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் தான். பத்து நிமிஷம் பேசிட்டு நீங்கள் அப்படியே ஆஃபீஸ் போயிடலாம். போலாமா?
சரி, அப்பா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு.
எல்லாம் சொல்லியாச்சு, நீ கிளம்புக்கா.
மாமா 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 நாங்கள் ரெண்டு பேரும்.
ஆ ஆ நீங்கள் தாராளமாக போயிட்டு வாங்க. நீயும் போயிட்டு வாம்மா,
ஆ சரி, நாங்கள் வரோம் மாமா.
சரிப்பா.
வா, வரேன்.
பாய்.
போயிட்டு வாம்மா.
சரிப்பா.
ம்.
நான் மாட்டேன், நீ போ உள்ள. ஒன்றும் இல்லை, அடி வாங்க போற. நீ போ.
போலாமா?
ஆ ஆ போலாம்.
அண்ணே, அந்த பைக்கை ஃபாலோ பண்ணுங்க, சீக்கிரம் அண்ணே.
வா,
அண்ணே அங்க போங்கண்ணே, சீக்கிரம். இந்தாங்க பணம்.
அப்படி உட்காந்து பேசலாம். உட்காரு. தேவி ஒன்னு ரொம்ப குழப்பிட்டான்னு நினைக்கிறேன்.
நான் உன்னை கேட்டா கோச்சிக்க மாட்டீங்களே?
நீ என்ன கேட்க போறேங்கிறது எனக்கு சரி, நீ நீ கேளு, கோச்சிக்க மாட்டேன்.
தேவி ரொம்ப பாவமா இருக்காங்க. பாவம், கண்ணீர் கொட்டுது. அவங்கள ஏன் வேண்டான்னு
மாமா சொல்லலையா? எங்க அப்பாவை கொலை பண்ணது தேவியுடைய அப்பா சிதம்பரம்.
ம் அப்பா சொன்னாங்க.
என் அப்பாவை கொலை பண்ண கொலகாரனுடைய மகதான் தேவின்னு தெரிஞ்ச பிறகு என்னால எப்படி அவ கூட குடும்பம் நடத்த முடியும்?
ம் அதுக்காகத்தான் என்னை கல்யாணம் பண்ணிக்க நீங்க சம்மதிச்சிங்களா?
நல்ல கேள்வி. ஆக்சுவலா மலர், சின்ன வயசுலேயே நாம ரெண்டு பேரும் ரொம்ப சிநேகிதமா இருந்தவங்க தான். அப்போ நீ வந்து சின்ன பொண்ணு இல்லை, அப்போ நானே சின்ன பையன்தான். என்னை விட நீ சின்ன பொண்ணா இருந்த, உனக்கு சரியா ஞாபகம் இருக்காது. எங்க அப்பா என்ன அவருடைய மோட்டார் சைக்கிளை வச்சு ரவுண்ட்ஸ் கூட்டு போகும்போது நீ நிறைய தடவை வந்திருக்க எங்க கூட. எனக்கு ஞாபகம் இருக்கு, நீ வந்து ஊர்ல எப்பவுமே எங்க வீட்டிலே தான் இருப்ப. என் அப்பாவும் அம்மாவும் உன்னை மருமகளே மருமகளேன்னு தான் வாயார கூப்பிடுவாங்க. அப்பா அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தங்கிறது எனக்கு தெரியாது. நான் இப்பதான் புரியுது. இப்படிதான் நடக்கணும்னு தலையில எழுதியிருக்கு. விதி விதிப்படி தானே நடக்கும்.
தேவி தேவியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தேவியை பத்தி நான் என்ன, முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க. தேவிக்கும் எனக்கும் நடந்த கல்யாணம் வந்து நாங்க ரெண்டு பேரும் விருப்பப்பட்டோ இல்லை நாங்க காலம் முழுக்க ஒன்னா வாழணும் அப்படிங்கிற எண்ணத்தோடையோ நடந்த ஒரு கல்யாணம் கிடையாது. அது வந்து ஒரு ஒரு செட்டப்பு. அது எப்படி சொல்றது அது? சரி, நான் எல்லாத்தையுமே சொல்றேன். தேவி வந்து வீட்டுக்கு அடங்காம சுத்திட்டு இருந்த ஒரு பொண்ணு. அவளுக்கு ஆம்பளைங்கனாலே பிடிக்காது. வாழ்க்கையில கல்யாணமே கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்த ஒருத்தி. அவளை எப்படியாவது வழிக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காக அவளுடைய அப்பா சிதம்பரம் அவ யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் அவளுக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் அவளை வந்து அடையும்னு ஒரு உயில் எழுதி வச்சாரு. சோ என்ன பண்றது தெரியாம அவ முழிச்சிட்டு இருந்தா. கிட்டத்தட்ட அதே காலகட்டத்துல நான் வந்து ஒரு படம் டைரக்ட் பண்ணிட்டு இருந்தேன். சில பொருளாதார சிக்கல்கள் இருந்துச்சு. ஒரு ரெண்டு கோடி ரூபாய் பணம் என் கையில இருந்தா தான் அந்த படத்தையும் முடிக்க முடியும், என்னுடைய ப்ரொடியூசரையும் காப்பாற்ற முடியுங்கிற நெருக்கடி எனக்கு வந்துச்சு. எப்படியாவது பணம் கிடைக்காதா அப்படின்னு நானும் திண்டாடிட்டு இருந்த நேரம் அது. அந்த சமயத்துல தான் தேவி என்கிட்ட வந்து, நீ எனக்கு புருஷனா நடிச்சின்னா எங்கப்பா எனக்கு எழுதி வைக்கிற சொத்துக்கள் என் பேருக்கு வந்த உடனே உனக்கு தேவையான அளவுக்கு பணத்தை நான் கொடுத்துட்றேன், அதாவது ரெண்டு கோடி ரூபாய். இதை ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி வச்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம்னா கல்யாணமும் பண்ணிக்கிட்டோம். இது வந்து ஒரு அக்ரிமெண்ட் கல்யாணம், அவ்வளவுதான் பேருக்கு. அப்புறம் எப்படி தேவி கர்ப்பமானான்னு யோசிக்கிறியா? சொல்றேன்.
சிதம்பரம் போட்ட கண்டிஷன் படி தேவிக்கு சொத்துக்கள் கிடைக்கணுங்கிறதுக்காக நானும் அவளை அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஆனா சட்டப்படி சிதம்பரத்துடைய சொத்துக்கள் தேவியுடைய பேருக்கு மாறுறதுக்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்பட்டுச்சு. சோ அந்த குறிப்பிட்ட காலம் வரைக்கும் சிதம்பரம் நம்பணுங்கிறதுக்காக நானும் தேவியும் ஒரே வீட்டுல புருஷன் பொண்டாட்டியா வாழ்ற மாதிரி நடிச்சோம். நடிச்சோன்னு சொல்றதை விட நடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணதான் சொல்லுவேன். ஏன்னா எங்க ரெண்டு பேருக்குமே ஒருத்தர் ஒருத்தர் கண்டா பிடிக்கல. தேவிய மாதிரி ஒரு அடமண்டான பொண்ணை இந்த உலகத்துல யாருமே பார்த்திருக்க முடியாது. தேவிக்கு என்னன்னு இல்லை, எந்த ஆம்பளை கண்டாலுமே பிடிக்காது. அதே மாதிரி எனக்கும் தேவியை பிடிக்கவே பிடிக்கல. வெறுப்பா இருக்கும் அவளை பார்த்தாலே. எப்ப பார்த்தாலும் எங்க ரெண்டு பேருக்கு நடுவுல சண்டை தான், சச்சரவு தான். எதுக்குடா பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி ஒரு அக்ரிமெண்ட் மேரேஜுக்கு ஒத்துக்கிட்டோன்னு நான் எத்தனையோ தடவை என்னையே நொந்துட்டு இருந்திருக்கேன். இது எதுவுமே வேண்டாம், எல்லாத்தையும் தூக்கி போட்டு போயிடலாம் நான் எத்தனையோ தடவை யோசிச்சிருக்கேன். அப்பெல்லாம் என் ஃப்ரெண்டு ராம் தான் எனக்கு ஆறுதல் சொல்லுவான். ஆரம்பத்துல என்னுடைய ஃப்ரெண்டு ராமுக்கு என்னோட இந்த அக்ரிமெண்ட் மேரேஜ் பிடிக்கல. இது கூடவே கூடாதுன்னா அவனோட எதிர்ப்பை மீறி தான் நான் இந்த கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனா அதே ராம் தான் பின்னாடி ஒரு கட்டத்துல இந்த கல்யாணத்தால குழப்பங்கள் வந்து தேவியை பிரிஞ்சிடலாம்னு நான் நினைச்சு போன போது என்னை தடுத்து நிறுத்தினா. தேவி பண்ற டார்ச்சரில் நான் மனசு வெறுக்கும் போதெல்லாம் இவ்வளவு தூரம் பொறுத்துக்கிட்டா இன்னும் கொஞ்ச நாள் தான் பல்ல கடிச்சிட்டு பொறுத்துக்க, கூடிய சீக்கிரமே பணம் கைக்கு வந்துடும், அக்ரிமெண்ட் படி அவளை விட்டு விலகிடலான்னு சொன்னான். நானும் அப்படிதான் நினைச்சேன். இன்னும் கொஞ்ச நாள் தானே, அப்புறம் எல்லாம் முடிஞ்சிரும் நினைச்சேன். ஆனா காலம் வேற மாதிரி நினைச்சது. இந்த காலம் இருக்கே, அது ஒரு பயங்கரமான ஆயுதம். பெரிய பெரிய மலையெல்லாம் புரட்டி போட்டிருக்க. நான் சாதாரண மனுஷன் தானே, என்னையும் அதை புரட்டி போட்டுச்ச. மலர், தேவி மனசுக்குள்ள என் மேல காதல் வந்துச்சு. அது அவளுக்குள்ள பெரிய பெரிய மாற்றத்தெல்லாம் ஏற்படுத்துச்சு. அவ அவளை டோட்டலா மாத்திட்டா. எனக்காக எந்த தியாகத்தையும் செய்யறதுக்கு தயாரானா. அவளுடைய அந்த மாற்றம் கொஞ்சம் கொஞ்சமா என்னையும் மாத்திருச்சு. எஸ், நானும் அவளை லவ் பண்ணேன். ரெண்டு பேரும் குடும்பம் நடத்தணும், கணவன் மனைவியா வாழ்ந்தோம். அதுலதான் அவ கர்ப்பமானா. எல்லாம் கிடைச்சிருச்சு, இனிமே வாழ்க்கை முழுக்க சந்தோஷம்தான் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்த போதுதான் ஒரு நாள் இடி மாதிரி ஒரு விஷயம் என் தலையில வந்து இறங்குச்சு. எஸ், இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி விபத்துல இறந்து போனதா நான் நினைச்சிட்டு இருந்த எங்க அப்பா உண்மையிலேயே ஆக்சிடென்ட்ல சாகல. தேவியுடைய அப்பாவால அவர் துள்ள துடிக்க கொலை பண்ணப்பட்டாருங்கிற உண்மை எனக்கு தெரிஞ்சது. இந்த உண்மை தெரிஞ்ச பிறகு என்னால எப்படி அவ கூட வாழ முடியும்? நீயே சொல்ல. இங்க பாரு, இப்போ நம்ம கல்யாணம் நடக்குது இல்ல நடக்கல அது வேற விஷயம். ஆனா இனி என் வாழ்க்கையில தேவியோட நான் என்னைக்குமே வாழ்றதா இல்ல. என்னால முடியாது. நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன்.
எனக்கு வந்து சொன்னாங்க எல்லாரும், இந்த விஷயம் எல்லாத்தையுமே உங்ககிட்ட சொல்லிட்டாங்க பெரியவங்க. இதெல்லாம் சொன்ன பிறகும் உனக்கு சம்மதம்னு சொன்னாங்க. உனக்கு சம்மதங்கிற விஷயம் என் காதுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் நானே இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன். ஆக்சுவலா இது எல்லாத்துக்குமே மெயின் காரணம் வந்து எங்க அப்பாவுடைய கோரமான சாவு தான். எங்க அப்பா வந்து அந்த சிதம்பரம் கொலை பண்ணலைன்னா இது எதுவுமே நடந்திருக்காது. ஊர்லயே நாம ரெண்டு பேரும் வளர்ந்துருப்போம். பெரியவங்க எல்லாம் பேசிட்டு இருந்த மாதிரி நம்ம ரெண்டு பேருக்கும் அவங்களே கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. மலர், எங்க அம்மாவும் சரி உங்க அப்பாவும் சரி நம்ம கல்யாணத்தை போன ஜென்மத்து பந்தம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இங்க பாரு, நான் வந்து என்னுடைய நிலைமையை சொல்லிட்டேன். நான் வந்து உன்னை ஃபோர்ஸ் பண்ணல. இப்ப கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு பிடிக்கலன்னா நீ உன் வீட்டில் கூட சொல்லிட்டு இருக்க வேண்டாம், நேரா என்கிட்ட சொல்லு. ஃப்ராங்கா பிடிக்கலன்னு சொல்லிடு. உனக்கு எந்த பிரச்சனையும் வேண்டாம். இந்த கல்யாணம் எனக்கு வேண்டான்னு நானே நிறுத்திடுறேன்.
எனக்கு அப்பாவோட சந்தோஷம்தான் முக்கியம். நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். போன ஜென்மத்து வந்தபடியே நம்ம கல்யாணம் நடக்கட்டும்.